வணக்கம் மக்களே. நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் பொருட்காட்சிக்கு தான் வந்திருக்கிறோம். டிக்கெட் பார்த்தீங்கன்னா பெர் பர்சனுக்கு 50 ருபீஸ் கேட்டாங்க. கொஞ்சம் ஜாஸ்தி தான். ரொம்ப சின்ன பொருட்காட்சி அப்படின்னு தான் சொல்லணும். உள்ளே போகிற வழியில் இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கான கொஞ்சம் ஆப்ஷன்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பேக்ரவுண்டில் வந்து நிறைய காமிக் அந்த பிக்சர்ஸ் பயன்படுத்தி ஒரு ஃபோட்டோ ஷூட்கான ஒரு பிளேஸ் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் இதுக்கு முன்னால் திருநெல்வேலி பொருட்காட்சி தான் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் பொருட்காட்சி இதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இங்கே வர்றது. ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப சிறுசாக இருந்தாலும் வந்து ஒரு ஃபேமிலிக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப சூட்டபிளான பிளேஸ் அப்படின்னே சொல்லலாம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கடைகள் இருந்தது. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த ஒரு செல்ஃபி பூத் தான் இருந்தது. ஸோ அதில் வந்து இது ப்ரீ பிளான்டு ஒரு ஷூட்டு. சரி, 2 பேருக்கு 60 ருபீஸ் அப்படின்னு இதுக்கான டிக்கெட். ஸோ பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் ஒரு நல்ல ஒரு லவ்வபிள் சாங்ஸ் போட்டு விட்டு இந்த மாதிரியான வாட்டர் பபுள்ஸ் எல்லாம் வந்து மூவ் ஆகுற மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ பிளான் எதுவுமே இல்லைங்கிறதுனால என்ன அந்த டைமில் பண்ணனே தெரியல. ஸோ நாங்களாக வந்து ஃபன்னாக அதில் உட்காந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபேமிலியாக போயிருக்கும்போது குழந்தைகளோட ஃப்ரெண்ட்ஸோட ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப மெமரபுளாக இருக்கும். ஒரு எப்போவுமே நம்மளை வந்து ஷூட் பண்ணுற ரெகுலர் ஸ்டாட்டிக் ஃபோன்லேருந்து இப்படி டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதில் கொஞ்சம் நேரம் ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இதுக்கப்புறம் பக்கத்தில் இருந்தவங்களாம் வந்து நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் பார்க்கவே எங்களுக்கே ரொம்ப ஷையாக இருந்தது, என்ன இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக அப்படி நடந்து உள்ளே போனதுக்கப்புறம் இந்த மாதிரியான கேமிங் கார்னர்ஸ் இருந்தது. சரி இப்போ வேண்டாம், அப்புறம் வர்றப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு வந்து விட்டுட்டோம். ஸோ சுற்றி பாருங்கள். ஸோ இது போக அந்த பகுதியில் வந்து நிறைய ஷாப்பிங்க்கு கொஞ்சம் பிளேசஸ் இருக்குது. நாங்கள் அதை மிஸ் பண்ணிட்டோம் எடுக்கிறதுக்கு. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு போனது வந்து இந்த கப் அண்ட் சாசர் கேம் தான். ஸோ நல்லா இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு இப்படி வந்து ஒரு ப்ளே பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நம்மளே வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம போன பொருட்காட்சி அதோட நாஸ்டாலஜிக் ஃபீலை வந்து அது திரும்ப கொடுத்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது மாதிரி இன்னொன்று 2-3 பெரிய கேம்ஸ் மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க விளையாடுறதுக்குன்னே பர்டிகுலர் கேம்ஸ்லாம் வந்து அங்கே அவைலபிளாக இருந்தது. அந்த பிளேசஸில் வந்து பிள்ளைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாண்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ நாங்கள் அப்புறம் வர்றப்போ வந்து இந்த கேம் விளையாண்டோம். ஸோ ப்ரைஸ் கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே ஸ்ரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன நம்பர்ஸ்லேயே வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ சரி இதுக்கு மேலே சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு நானும் எடுத்து போட பார்த்தேன். இது ஒரு ரொம்ப சின்ன விஷயம்தாங்க. ஸோ நம்ம இப்போ 5 டார்கெட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம 2ல பார்த்து போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது 5க்கு தான் போய் விழும். அவ்வளோதான், அந்த சின்ன ஒரு சீக்ரெட் தான். இது பண்ணாலே வந்து கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான சான்சஸ் ப்ராபபிலிட்டி வந்து ரொம்ப அதிகம்.
சரி, நான் நீங்கள் மட்டும் விளையாடுவீங்களா, நானும் விளையாடி காட்டுறேன் அப்படின்னுட்டு இது பண்ணுறாங்க. ஸோ நம்பர் 1 பொசிஷனுக்கு போயிட்டு ஒரு பெரிய அவார்டோட இங்கேருந்து கிளம்பிட்டோம் நாங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோஸில் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். Thank you so much.